இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றி காலிஃப்ளவரு க்ளீன் பண்ணி வச்சுருக்க அதையே போட்டுக்கலாம். போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு நம்ம காலிஃப்ளவரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். காலிஃப்ளவர் வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி மிளகு போட்டு 2 காஞ்ச மிளகா, பட்டை, கல்பாசி, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் திரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூன் கேர்டு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் வீட்டில் இருந்த பன்னீரை கட் பண்ணி போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ நமக்கு சுவையான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.